வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவம்ங்கிற தலைப்பில் சில சுவையான குறிப்புகள் கோயில்களை பற்றி. முயல் குத்து திருவிழா இப்படின்னு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் புதுசாக கேள்விப்பட்டேங்க. இது நாட்டரசன் கோட்டைங்கிற இடத்துல, அதாவது சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் இருக்கிற கண்ணாத்தாள் கோவிலில் வருடந்தோறும் ஆனி மாதத்தில் 10 நாள்கள் திருவிழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் தாங்க முயல் குத்தும் திருவிழா நடக்குது. அலங்காரத்துடன் வீதி உலா வரும் கண்ணாத்தாள் வெளியே வந்தவுடன் பூசாரி பயபக்தியோடு தரும் ஈட்டியை வாங்கும் பக்தர்கள் ஏற்கனவே பிடித்து வைத்துள்ள ஒரு காட்டு முயலை சடக்கென்று குத்தி அப்படியே ஈட்டியை பிடித்தவாறு கண்ணாத்தாளிடம் உள்ள பூசாரியிடம் கொடுக்கிறார்கள். இது இங்கு மட்டுமே நடக்கும் சிறப்பு நிகழ்வு. வாழ்க வளமுடன். நலமே.